நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். சாமுண்டீஸ்வரி போய் வந்து அபிராமியை பார்த்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கோயிலில் வச்சு என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து கார்த்தி, சாமுண்டீஸ்வரி, ரேவதி 3 பேருமே வந்து அங்கே கோயிலுக்கு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்துக்கிட்டோம்னா தூரத்தில் வந்து நம்ம அபிராமி இருக்காங்களே, அவங்க வந்து அந்த சைடு திரும்பி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எங்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ரேவதி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்துடுறாங்க. அதோ இருக்காங்க பாருங்க உங்கள் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பக்கத்தில் போயிட்டு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு கூப்பிட்றாங்க. பார்த்தா திரும்பினா அவங்க வந்து அழகு குத்திருக்காங்க, நாக்கில் அழகு குத்திருக்காங்க. ஃபேஸ் எல்லாமே வந்து அதுக்கடுத்து சந்தனமெல்லாம் பூசியிருப்பாங்கள்ல, திருப்பாச்சி படத்தில் விஜய் இருப்பார்ல, அது மாதிரி பூசி இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் செய்கையிலே காட்டுறாங்க. என் பையனுக்கு வந்து நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அபிராமி வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பாக வந்து உங்கள் பையனுக்கு நல்ல பொண்ணு தான் கிடைக்க போகிறாங்க, சீக்கிரமாக வந்து கல்யாணமும் ஆகப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து அந்த இடத்துல கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ரேவதி வந்து சொல்கிறாங்க, எனக்கு வந்து கல்யாணமாக கண்டிப்பாக நீங்கள் வரணும், உங்களுக்கு வந்து பத்திரிக்கை வைக்கணும்னு நான் சொன்னேன், அதனால தான் வந்து உங்கள் பையன் வந்து கூட்டிகிட்டு வந்தார், ஆனால் நீங்கள் வந்து இந்த நிலமையில இருக்கீங்க, வீட்டுக்காவது வந்து வச்சுருக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அபிராமி வந்து செய்கையில் இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல அப்படியே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பத்திரிக்கையை வாங்கிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டா நம்ம இவங்க வந்து பேசுகிறாங்க, சாமுண்டீஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இப்படி ஒரு நல்ல பையனை பெற்றதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும், உங்கள் பையன் வந்து ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்திக்கெல்லாம் சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து அவங்களும் இன்வைட் பண்ணிடுறாங்க. மறக்காமல் வந்து நீங்களும் கல்யாணத்துக்கு வந்து கலந்துக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி வந்துடுறேன் அப்படின்னு செய்கையிலே சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் கிளம்பிடுறாங்க. நம்ம கார்த்தி மட்டும் நீங்கள் போங்க, நான் அந்த அம்மாட்ட கொஞ்சம் பேசிகிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அவங்க அபிராமி கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா சாரிம்மா மன்னிச்சிருமா, ஃபஸ்ட்டு வந்து நானும் ரேவதியும் வர்ற மாதிரி தான் இருந்துச்சு, திடீர்னு பார்த்துக்கிட்டோம்னா அத்தை வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க, என்னால் வந்து என்ன பண்ணுறேனே தெரில, உங்களால் உங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணவே முடியல, ஆனால் எப்படிம்மா நீங்கள் வந்து இப்படியெல்லாம் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா மயில் வந்து என்ட்ரி கொடுக்காரு. கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வராரு. ஏய் இது உன்னோட வேலை தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாப்பா நீ பாட்டில் வந்து அத்தையை கூப்பிட்டு வண்டியில் ஏறி கிளம்பிட்ட, அதான் பிறகு இந்த விஷயம்லாம் வெளியில் தெரிஞ்சால் பிறகு அவ்வளோதான் பெரிய பிரச்சனை ஆயிரும்ல, அதனால் உங்களுக்கு முன்னாடி நான் இங்கே வந்துட்டேன், நான் இங்கே வந்துட்டு விஷயத்தெல்லாம் அம்மா கிட்ட சொல்லிட்டேன், அம்மா வந்து சூப்பராக பிளான் போட்டு இந்த ஏற்பாடு பண்ணிட்டாங்க, கடைசியில் வந்து பத்திரிக்கையும் கொடுத்தாச்சு, அம்மாவையும் பார்த்தாச்சு, அவங்களுக்கும் அம்மா மேலே எந்த சந்தேகமே வரல, இது எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ நல்ல வேளை காப்பாற்றிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அம்மா நீங்கள் எதுக்குமா அந்த அழகெல்லாம் குத்துறீங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏம்மா எனக்காகலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அபிராமி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.